ஒரு சின்ன ஒரு பத்து வயசு சின்ன பையன் தினமும் ஸ்கூல்லேருந்து அடுத்தவங்க பொருளை, பென்சில், ரப்பரு அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்களை திருடிட்டு வந்துடுறான் வீட்டுக்கு. அப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, தினமும் அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ அடுத்தவங்க பொருளை எடுக்கக்கூடாதுப்பா, நாளைக்கு மாட்டிக்கிட்டால் உனக்கு அவமானம் வந்து சேரும், திருடன்னு உன்னைய சொல்லுவாங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு எவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவன் கேட்க மாட்டேங்கிறான். அவனை உடனே அடிச்சும் பார்க்குறாங்க, அப்போயும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். அந்த திருடுறதை நிறுத்தவே மாட்டேங்கிறான். இவங்களுக்கு ரொம்ப व्यசனமாக போகுது. இவனை எப்படியாவது நம்ம வந்து திருத்தணும், அப்போ அவன் வழியில் போய் தான் இனிமேல் நம்ம திருத்தணும், அவன் என்னென்ன செய்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் அவங்க கூர்ந்து கவனிக்கும் போது அவன் டெய்லி ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குது, அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு திருநூறு வச்சுக்கிட்டு சின்சியராக போகிறான் தினைக்குமே. அப்போ இவங்க அம்மா கேட்குறாங்க, எதுக்குப்பா நீ இதை கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு போகிறேன்னு கேட்குறாங்க. அம்மா நான் நல்லா இருக்கணும்னு தாம்மா சாமியை தினமும் நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, இந்த ஒரு விஷயம் இவன்கிட்ட இருக்குது, இதை வச்சு தான் இவனை மடக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அவரை ஒரு வெள்ளிக்கிழமை வாப்பா கோயிலுக்கு போகலான்னு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவனை நல்ல பேச்சு பேசி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலில் கும்பலாக இருக்குது. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சாமி அந்த மாதிரி ஆடுறாங்க. ஆடிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு பையன் வந்து பிள்ளைங்களோட பென்சில் பேனா ரப்பர்லாம் திருடுறான், திருடிட்டு தினமும் வந்து என்கிட்ட கடவுளே என்னை மாட்டி விட்டுறாத யாருக்கிட்டையும் அப்படின்னு வேற என்னக்கிட்டே வந்து கேட்குறான். இனிமேலுக்கு அவன் திருடினா ஏதாவது செஞ்சான் அப்படின்னா அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் எல்லாம் வீ அவங்களுக்கு விபூதி போட்டு ஒன்றுமே பேசாமல் அவங்க வீட்டுக்கு இவனை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்தால் இவன் உம்முன்னு இருக்கான். இவங்க அம்மா அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள்லேருந்து பார்க்குறாங்க, அவன் திருடுறதை வந்து விட்டுட்டான். இப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தர் நம்ம பிள்ளைங்களோ இல்லை பெரியவங்களோ யாராக இருந்தாலும் அவங்க சொன்னதை கேட்கல அப்படின்னா கடுமையான தண்டனைகள் கொடுத்துடணும். பனிஷ்மெண்ட்டு மட்டும்தான் யாரையுமே வந்து திருத்தும். அன்பால் திருந்தலை அப்படின்னா அடுத்த கட்டம் கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுத்தோம்னா அவங்க ஒழுங்கு மரியாதையாக அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருந்து தான் ஆகணும். அப்போ அவனுக்குன்னு உள்ள கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி மகனை வந்து அம்மா வந்து திருத்திட்டாங்க.